மலேசியா நாட்டில் ஜவுளிக் கடைகளில் ஒர்க் பெர்மிட்டில் பணிபுரிய அதிகமான ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். ரெடிமேட் சேல்ஸ்மேன் வேலைக்கு 1800 முதல் 2100 மலேசியா ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 36,500 முதல் 43,000 வரை கிடைக்கும். சேலை சேல்ஸ்மேன் வேலைக்கு 2100 முதல் 2400 மலேசியா ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 43,000 முதல் 49,000 வரை கிடைக்கும். பெண்கள் ஆடைகள் தைக்க தெரிந்த டெய்லர்களுக்கு 2100 முதல் 2400 மலேசியா ரிங்கிட் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 43,000 முதல் 49,000 வரை கிடைக்கும். டெய்லர் பிரிவில் பணிபுரிய மெசர்மென்ட், கட்டிங், ஸ்டிச்சிங் ஆகியவற்றில் நல்ல அனுபவம் அவசியம். மேலும் தங்குமிடம், பெர்மிட் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் அரை நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. 3 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு 44 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். 3 ஆண்டுகளுக்கு மேல் சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் பாஸ்போர்ட் காப்பி, போட்டோ, பயோடேட்டா ஆகியவற்றை 9655809510 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.